வெற்றிவேல் வெற்றிவேல். பாரத பிரதமர், உலகத்தினுடைய நாயகன், உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், இந்த தேசத்தை வல்லரசு நாடாக ஆக்கியே தீருவேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அதற்காக தன்னுடைய முழு வாழ்வையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர், தமிழை காத்த தலைவர், நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, இன்றைக்கு சமூக நீதியினுடைய இலக்கணமாக இரண்டு தலைவர்கள் இங்கிருக்கிறார்கள். சமூக நீதியினுடைய உண்மையான தலைவர் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழகத்தில் சமூக நீதிக்கு மற்றும் ஒரு பெயர் போன தலைவர் நம்முடைய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களே, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, மரியாதைக்குரிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்களே, மரியாதைக்குரிய ஐயா பாராளுமன்ற உறுப்பினர் திரு பாரிவேந்தர் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஜி கே மணி அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் நம்மளுடைய தன்னுடைய கட்சியை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்து நம்மளிடத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சரத்குமார் அவர்களே, சகோதரர் தேவநாதன் யாதவ் அவர்களே, சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களே, ஐயா தமிழருவி மணியன் அவர்களே, அண்ணன் கே சி திருமாறன் அவர்களே, அண்ணன் சகோதரர் கே கே செல்வகுமார் அவர்களே, இன்றைக்கு சக்தியாக வருகை இங்கு இருக்கின்ற நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில பாரதத்தினுடைய மகளிர் தலைவி சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நிர்வாகிகளே, சகோதரர்களே, தொண்டர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த கடந்த ஐந்து நாட்களாக சவுத் கனெக்ட் என்று சொல்லக்கூடிய தென்னிந்தியாவை இணைக்கும் விதமாக கடந்த ஐந்து நாட்களாக முழுவதும் தென்னிந்தியாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், கேரளாவில், தமிழ்நாட்டில் மட்டுமே டெல்லிக்கு போகாம ஐந்து நாட்கள் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளிடத்தில் சுற்றுப்பயணம் செய்து நேற்றைக்கு கோவையிலிருந்து இன்றைக்கு நம்மளுடைய மாங்கனி நகரமான சேலம் நகரத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை தமிழக மக்கள் சார்பாக, உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெயஹிந்த், ஜெய் பாரத்.
அடுத்த நம்முடைய மாநில.